Welcome to Sarasus Samayal. எங்களோட Sarasus food products புதுசாக ஒரு பொடி நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோங்க. இந்த பொடி வந்து எல்லாருக்குமே ரொம்ப யூஸாக இருக்கும். இந்த பொடி வச்சு தான் நான் இன்னைக்கு சிக்கன் கிரேவி செய்ய போகிறேங்க. இது வந்து சிக்கனுக்கு மட்டும்தானா? இல்லை, மட்டனுக்கு சேர்க்கலாம், வெஜ்ஜுக்கு சேர்க்கலாங்க. மஷ்ரூம் கிரேவி, அதே மாதிரி பட்டர் பீன்ஸ் கிரேவி, பட்டாணி கிரேவி, பொட்டேட்டோ, காலிஃப்ளவர், இந்த மாதிரி எல்லாம் கிரேவி, குருமா எல்லாத்துக்குமே சேர்க்கலாம். நீங்கள் வந்து இந்த ஒரு பொடி மட்டுமே போட்டால் போதுங்க. இன்னைக்கு செய்கிற சிக்கன் கிரேவிக்கு இந்த ஒரு பொடி மட்டுமே நான் வந்து சேர்க்க போகிறேன். இது வந்து நாங்கள் தெரிஞ்சவங்களுக்காக தான் நாங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணோம். ரொம்ப நல்லா வந்துச்சு. நெருங்கின சர்க்கிளில் எல்லாருமே கேட்டாங்க. அதுக்காக நாங்கள் வந்து அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிட்டு இருந்தோம். இப்போ நிறைய பேருக்கு தெரிஞ்சு கேட்குறதால இப்போ நாங்கள் வந்து அதிகமான அளவில் அரைக்க ஆரம்பிச்சிருக்கோங்க. எங்ககிட்ட இந்த பொடியும் கிடைக்கும். நீங்கள் தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இந்த பொடி போடுறப்ப மல்லித்தூள் வேண்டாங்க, மிளகாத்தூள் வேண்டாம், மஞ்சள் தூள் வேண்டாம், சீரகத்தூள், சோம்புத்தூள், கரம் மசாலா எதுவுமே வேண்டியதில்லை. நீங்கள் பட்டை கிராம்பு கூட போட்டு தாளிக்க வேண்டியதில்லை. இது ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்கன் கிரேவிக்கெல்லாம் இந்த ஒரு பொடி போட்டிங்கனாவே ரொம்ப அசத்தலாக இருக்குங்க. நான் இப்போ சிக்கன் செய்ய போகிறேன். இந்த பொடி போட்டு தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யறது பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து சிக்கன் கிரேவி தான் செய்ய போகிறேங்க. இந்த சிக்கன் கிரேவிக்கு பிராய்லர் சிக்கன் தான் எடுத்திருக்கேன். நான் ஒரு 3/4 கிலோ எடுத்திருக்கேங்க. எடுத்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு இப்போ நல்லா கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க.
இப்போ சிக்கன் எல்லாமே ரெடியாக இருக்குங்க. சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எதுனாலும் சேர்த்து செய்யலாம். நான் இன்றைக்கி தாளிக்கிறதுக்கு பெரிய வெங்காயம் தான் நறுக்கி எடுத்திருக்கேங்க. 2 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடிங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம தாளிச்சிடலாங்க. இன்றைக்கி நான் குக்கரில் தான் செய்ய போகிறேங்க. சிக்கன் கிரேவி தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கடலெண்ணெய் விட்டுக்கலாங்க. நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு கடலெண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ தாளிக்கிறதுக்கு சோம்பு மட்டுமே கொஞ்சம் சேர்க்குறேங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்த்துடலாங்க. பாருங்கள், ஒரு 2 நிமிஷத்தில் இந்த மாதிரி கண்ணாடி பதம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துடலாங்க. இப்போ இந்த தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டுங்க. அப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி தக்காளி மசிஞ்சு வருது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் ஃபுல்லாக போட்டுடலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இதுலேயே நம்ம அரைச்சி வச்சுருக்க சின்ன வெங்காயம் விழுது சேர்த்துடலாங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்த இந்த கலவை எல்லாமே ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சுங்க. கொஞ்சம் பச்சை வாசம் போயிருக்கு. இன்னும் நம்ம சிக்கன் எல்லாம் போட்டு இன்னும் வதக்குவோம். அப்போ இன்னுமே பச்சை வாசம் போயிடும். இப்போ நம்மளோட ஸ்பெஷல் பொடி சேர்த்துடலாங்க. இப்போது 2 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக சேர்த்துருக்கேங்க. நம்ம பார்த்துக்கிட்டு தேவைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கன் சேர்த்துடலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
இப்போ நம்ம கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. இதுலேயே 1 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி கிரேவியெல்லாம் செய்யும்போது கொஞ்சம் தயிர் சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இன்னொரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த மசாலா பொடி சேர்த்துறேங்க. 3/4 கிலோவுக்கு 3 டேபிள் ஸ்பூன் போட்டால் அளவு சரியாக இருக்குங்க. இப்போ இது கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டுங்க. இதில் நான் மஞ்சள் தூள் மட்டும் கொஞ்சமாக ஆட் பண்ணுறேங்க. மஞ்சள் தூளும் அதிலேயே சேர்த்துருக்கோம், இருந்தாலும் மஞ்சள் தூள் வந்து கிருமி நாசினி இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துட்டேன். இப்போது பொடியெல்லாம் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நான் நல்லா வதக்கிக்கிட்டேங்க. இப்போ சிக்கன் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். நான் ஒரு 100 மில்லி மட்டும் தண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போ வேகும்போதே கொஞ்சம் கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். அந்த கொத்தமல்லி இலையோட மணத்தோடு வெந்துச்சுன்னா இன்னும் நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா கொதித்து வரும்போது நீங்கள் உப்பு காரம் பார்த்துக்கலாங்க. தேவைன்னா மறுபடியும் கொஞ்சம் பொடி சேர்த்துக்கலாம். நாங்கள் மிதமான காரம் சேர்க்குறதால இன்றைக்கி 3 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கேங்க. இப்போ பாருங்கள், நம்ம 100 மில்லி தான் தண்ணி விட்டோம். அந்த சிக்கன்லேருந்தே தண்ணி பிரிஞ்சு வந்து வேகிறதுக்கு தேவையான அளவு இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா கொதி வரும்போது இப்போ குக்கர் மூடி போட்டுடலாங்க. இப்போ வெயிட் போட்டுடலாங்க. வெயிட் போட்டதுக்கப்புறம் மிதமான தீயில வச்சு 2 விசில் வரட்டுங்க, இறக்கலாம். நம்ம கலக்கி வச்ச சிக்கன் வெயிட் ஆறிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. ஆனால் இன்னும் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. நமக்கு கிரேவி கன்சிஸ்டன்சி வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அடுப்பில் ஏற்றி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இறக்கலாங்க. நான் மறுபடியும் கொஞ்சம் அடுப்பில் ஏற்றிட்டேங்க. இதை அப்படியே மூடி திறக்கும் போதே வாசங்க. இப்போ இந்த தண்ணியெல்லாம் இன்னும் கொஞ்சம் வற்றி வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ நான் ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலேயே அடுப்பை குறைச்சி போட்டுட்டேங்க. இப்போ நல்ல ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சுங்க. இது வந்து சப்பாத்திக்கெல்லாம் தொட்டுக்க நல்லாயிருக்கும், சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்குங்க, இட்லிக்கும் நல்லாயிருக்கும். இப்போ நம்மளோட ஒரே பொடி போட்ட சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். இப்போ நம்மளோட சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. அதே சமயத்தில் நான் கொஞ்சம் வெஜ் கிரேவியும் பண்ணேன். அதாவது பட்டாணி மட்டுமே போட்டு வெஜ் கிரேவி பண்ணுங்க. எங்கள் வீட்டில் அவர் வெஜிடேரியனுங்க, அதனால் அவருக்கு மட்டும் இந்த வெஜ் கிரேவியும் பண்ணேன். அதுக்குமே இந்த ஒரு பொடி மட்டுமே தான் போட்டு பண்ணேங்க. ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க. நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சிக்கன் கிரேவி ரொம்ப அருமையாக நல்ல சுவையோடு ரெடி ஆயிடுச்சுங்க.
இப்போ சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி எங்களோட Sarasus food products secret பொடி சிக்கன் கிரேவி ரெடிங்க. டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்குங்க. நான் இப்போ உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காட்டுறேன்.
ரொம்ப நல்லா இருக்குங்க. நான்வெஜ் பிரியர்களுக்கு இந்த டேஸ்ட் ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை இந்த பொடியை வாங்கி செஞ்சு பாருங்கள். அருமையாக வந்திருக்குங்க. அது இட்லிக்கு சப்பாத்தியோடெல்லாம் வச்சு சாப்பிட கேட்கவே வேணாம். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடவுமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. இன்றைக்கி நான் கொடுத்த இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இந்த பொடி தேவைப்படுறவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். நான் ஸ்க்ரீன்லேயும் நம்பர் கொடுக்குறேன், எங்களோட பிளேயர்லேயும் நம்பர் இருக்குங்க. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி வாங்கிங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
Sarasus food products பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. எங்ககிட்ட பிரண்டை பொடியும் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you.